அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் நேதாஜி பிரபாகர். என்னுடைய தாத்தா அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தில் நேதாஜியினோடு துப்பாக்கி தயாரிக்கிற படையில் இருந்திருக்கிறார்கள். அதற்கான ஒரு நமது முதல்வர் ஜெ செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் வழங்கிய பட்டயம் இங்கே இருக்கிறது. அதற்கான வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் சார்பாக வழங்கப்பட்ட பட்டயம். அது மட்டுமல்லாமல் அவர்கள் இறந்த காலத்தில் முழு இராணுவ மரியாதையோடு நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதன் வ அது அதற்கடுத்த வழியாக நான் நேதாஜியின் மீது அதிகமான பற்று கொண்டு நேதாஜி வழியில், அதாவது என் எங்களுடைய வீட்டில் என்னை கண்டிப்பாக இராணுவத்திற்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் இருந்தார்கள். ஆனால் உடல்நிலை அதற்கு சரியான ஏற்பாடில் இல்லாததால் நான் பொது சேவையில் வளர்ந்து விட்டேன். அதற்கு அடுத்ததாக எங்களுடைய குடும்பத்திலிருந்து யாரும் இராணுவத்திற்கு செல்லவில்லை. ஆனால் எனக்கு அடுத்ததாக என்னுடைய பிள்ளைகள் கண்டிப்பாக யாராவது ஒருவர் இராணுவத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் நாம் உயர பிடிக்கக்கூடிய தலைவர் நேதாஜி போன்ற தலைவர்களை நாம் பின்பற்றினோம் என்றால் கண்டிப்பாக வாழ்வில் மிக உயரத்தை அடையலாம். நேதாஜியின் மீது பற்று கொண்டதற்கு முழு முதற் காரணம் பள்ளி வாழ்க்கை தான். பள்ளி வாழ்க்கையின் பொழுது நாம் எந்த தலைவரை நாம் ஒரு கொள்கையாக எடுத்துக்கொள்வது, யாரை தலைவராக ஏற்றுக்கொள்வது என்று கா காண்கிற வகையில் அப்பொழுதுதான் நேதாஜி பற்றிய புத்தகத்தை நாம் நூலகத்தில் எடுத்து படிக்க ஆரம்பித்தோம். படிக்க படிக்க அவரின் மீது மிகுந்த ஆர்வம் எழுந்தது. அதன் வழியாக நேதாஜியின் மீது, கொள்கையின் மீது எப்படியாவது அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நமது பகுதிகளில் நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றம் என்ற மன்றத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக நேதாஜியினுடைய கருத்துக்களை நமது சுற்றுவட்டார பகுதிகள் அனை அனைத்திற்கும் தெரியப்படுத்தினோம். அது மட்டுமல்லாமல் நேதாஜி மா அதுக்கடுத்ததாக அதன் வழியாக செயல்பட்டதன் காரணமாக நேதாஜி மக்கள் இயக்கத்தில் என்னை மாவட்ட அமைப்பாளராக அறிவித்தார்கள். அதனைத் தொடர்ந்து நிறைய மத்திய அரசிலிருந்து கிடைக்கக்கூடிய அத்துணை நலத்திட்டங்களையும் நமது பகுதிகளுக்கு சென்று சேருவதற்கான பணியை இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நிறைய பணிகளை செய்ய இருக்கிறோம். அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தந்து நேதாஜி ம மக்கள் இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் பேர் என்ன? உங்கள் ஐயா தாத்தாவுடைய பேர் என்ன?
என்னுடைய பெயர் பிரபாகர். ஆனால் நேதாஜி மீது பற்ற கொண்டு ப பற்றின் காரணமாக நேதாஜி பிரபாகர் என்று அனைத்திலும் மாற்றி கொண்டு விட்டேன்.
உங்கள் தாத்தாவோட பேர்?
தாத்தாவுடைய பெயர் ஆ ஆனாத்தானா சின்னையாம்பலம் சின்னசாமி சின்னசாமி
சந்தோஷம். ஆனா தானா சின்னசாமி அம்பலம். சரி.
அவர்களுடைய துணைவியாரோடு இப்பொழுதுதான் சமீபமாக நாலு மாதங்களுக்கு இடைவெளியில் இறந்தார்கள். அவருடைய பெயர் நாச்சம்மை.
சரி சரி சரி. இப்போ எந்த பகுதியில் இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நமது சுற்றுவட்டார பகுதிகள் அனைத்தும் சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் மருதங்குடி.
சுற்றுவட்டாரம் எந்த எந்த மாவட்டம், எந்த ஊர்? சிவ மருதங்குடிங்கிறது எந்த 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 பகுதி?
இந்த சிராவையல் ஊராட்சியை சார்ந்தது.
சிராவையில் பிள்ளையார்பட்டிக்கு பின்னால் உள்ளது.
பிள்ளையார்பட்டிக்கு பின்புறம்.
உலகம் போற்றும் பிள்ளையார்பட்டி.
உலகம் போற்றும் பிள்ளையார்பட்டி இன்னும் சிராவையல் மற்றும் சிராவையலும் உலகம் போற்றக்கூடிய இடம்தான்.
மஞ்சுரட்டு.
மஞ்சு விரட்டு மற்றும் ஜீவா அவர்கள் இங்கு தான் காந்தி ஆசிரமம் நடத்திய இடம்.
ஓ, அருமை அருமை அருமை.
அதற்கான நிறைய தகவலும் இங்கே இருக்கிறது, அதற்கான இடமும் இருக்கிறது.
அது பிள்ளையார்பட்டியினுடைய இதுவே மருதீஸ்வரர் தானே?
ஆமாம் ஆமாம்.
மருதீஸ்வரர் அந்த கோயில் மருத மரம், மருதீஸ்வரர்,
மருதங் மருதம் மருதமரம் நிறைந்திருக்கக்கூடிய மருதங்குடி
மருத மரம் நிறைந்திருக்கக்கூடிய மருதங்குடி.
மருதங்குடி.
அடியவன் வந்து சித்த மருத்துவர். அந்த மருத ம மருத மருதப்பட்டை வேர் வந்து மருதம்பட்டை வந்து அதிகமாக இதய நோயை சரி பண்ணக்கூடியதாக இருக்குது. ஓகே, நன்றி நன்றி நன்றி.